ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, ரொம்ப நேரமாகவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காகவே இந்த வராகியம்மா உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ என்னை கடந்து கடந்து போய்கிட்டே இருக்கதால தான் உன் வாழ்க்கை இன்னும் கஷ்டமாகவே இருக்குன்றதை இப்போதாவது புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்வதை கேட்க வந்து விட்டாயல்லவா? நம்பிக்கைங்கிற அச்சாணிய உன் மனசுல ஆழமாக நிறுத்திக்கிட்டு நான் சொல்றதை கேளு. நீ பொறுமையாக இருந்தினாலே உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல கட்டாயம் இந்த வராகியம்மா கொண்டு போய் சேர்த்துருவேன். என்னை சரணடைஞ்சு உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைச்ச உன்னை இனி ஒருபோதும் தோத்து போக விடமாட்டேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போலவே உனக்கான நல்ல வாழ்க்கையை நிச்சயம் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். உன் மனபாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமந்து உனக்கான சந்தோஷத்தையும் புண்ணியத்தையும் உன் வாழ்க்கையில வரவழைக்கிறேன். உனக்கு உதவுவதற்காகவே உன்னை நோக்கி நான் ஒருவரை அனுப்பி வைக்க போறேன். உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். யார் உனக்கு நல்லது செய்ய வந்திருக்காங்க, யார் உன் கூடவே இருந்து உனக்கு கெட்டது செய்கிறாங்கன்ற அனைத்தையும் அனைவரையும் உனக்கு அடையாளம் புரிந்து கொள்வதற்கான வழிகளையும் நான் காட்டுறேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கையும் உன் நிலைமையும் நினச்சி கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் அனைத்தும் மாறுமேன் செல்லமே. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் காரணமாக நான் உனக்கு கொடுத்த நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு கொடுத்த நல்ல வாய்ப்பையும் உன்னால் பயன்படுத்திக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போது உன் கைகளில் மறுபடியும் இன்னொரு வாய்ப்பை உனக்கு கொடுக்க போகிறேன். நீ எப்போதும் மன உறுதியோடு இருந்தீனா நான் உனக்கு கொடுக்க போகும் வாய்ப்பு உன் வசமாக உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்துரும் என் செல்லமே. என் தரிசனத்தை பெற்ற உனக்கு இனி எல்லாமே வாழ்க்கையில சிறப்பா சந்தோஷமா நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில உன்னை விட்டு விலகி போனவங்கள நீ தேடி போக வேண்டாம். ஏன்னா கண்டுக்காம உன்னை கடந்து போனவங்கள நீ கண்டுக்காம விலகி போனாதான் அவங்களுக்கு உன்னை பத்தின அருமை பெருமை புரிய வருமேன் செல்லமே. உன் மனதில் இருக்கும் சுமைகளையும் உன்னால சுமக்க முடியாத பாரத்தையும் இனிமே இந்த வராகியம்மா நான் சுமக்க போறேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் குடும்பத்தை நினைச்சு வருத்தப்படாத. உனக்கு எல்லா விதத்திலும் நான் நிச்சயம் துணையாக இருப்பேன். உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் ஆசைகளை அனைத்தையும் உன் வாழ்க்கையில அரங்கேற்ற போறேன். நீ வடிச்ச கண்ணீர் எல்லாம் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகுது. ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லதே நடக்கும்படி இந்த வராகியம்மா செய்ய போறேன். உனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி போய் சகல செல்வத்தோடும் சந்தோஷத்தோடும் நீ மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே.
மிகுந்த மனக்கலக்கத்தோட மிகுந்த மன வருத்தத்தோட நீ எந்த விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருந்தியோ அது நல்லபடியா நன்மை தரும் விஷயமாக உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உனக்கு பிராப்தமானதையும் உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையும் உன் வாழ்க்கையில உன் கைகளில் நான் வந்து ஒப்படைக்க போறேன். உன்னுடைய சங்கல்பம் எதுவாக இருக்கோ அதன்படி அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையும் உன் கைகளை ஒப்படைக்கணும்னு முடிவு எடுத்துட்டு தான் இந்த வராகியம்மா இப்போ உன் வீட்டு வாசல்ல வந்து நின்றுகிட்டு இருக்கேன். என் செல்லமே, நீ உன் மனசறிஞ்சு யாருக்கும் எந்த தீங்கும் துரோகமும் செய்யலை. ஆனா இந்த பிறவியில் நீ துரோகம் செய்யலைனாலும் இதற்கு முன்ஜென்ம பிறவியில் நீ செய்த ஒரு கர்ம வினைதான் இப்போது உன்னை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக இப்போ இந்த வராகி அம்மா நான் வந்துட்டேன். உனக்கு இருக்கும் சோகத்தையும் உனக்கு இருக்கும் கஷ்டத்தையும் மன கவலையையும் போக்கி எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியா நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ துன்பப்படும் போது உன் வாழ்க்கையில கஷ்டம் வருவதற்கு காரணமாக இருந்தது அந்த கர்ம வினைதானே. அதை எதிர்கொண்டு போராடுறதுக்கு உனக்கு தேவையான சக்தியை நான் கொடுத்துருக்கேன். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எதிர்த்து வாழ ஆரம்பி. கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீ எதிர்த்து போராடும் போது உன் வாழ்க்கை உனக்கு சாதகமாக நீ எதிர்பார்த்ததை போல நிச்சயம் மாறும். நீ என்னவோ எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்தி பாசத்தோட கருணையோட யாருக்காவது ஒரு கஷ்டம்னா ஓடி போய் ஆறுதல் சொல்லக்கூடிய முதல் ஆளாக தான் இருந்த. எத்தனையோ பேருக்காக எவ்வளவோ மணி நேரம் செலவழிச்சு அவங்களுக்காக அவங்க கூடவே துணையா ஆதரவா அனுசரணையா அன்பா பாசமா அக்கறையா இருந்திருக்க. ஆனா உனக்காக நீ யாராவது வருவாங்களான்னு எதிர்பார்க்கும் போது, யாராவது வந்து உதவி செய்வாங்களான்னு எதிர்பார்க்கும் போது உன்னை போல உனக்காக உதவி செய்ய யாருமே ஓடி வரவில்லை தானே. வருத்தப்படாத. இங்கு எல்லாரும் அவங்கவங்க வாழ்க்கையை வாழ்றதுல தான் மும்முரமா இருக்காங்க. அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னா என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கும் மனிதர்கள் அடுத்தவருக்காக ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போட மனசு இல்லாதவங்களா, அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணமே அற்றவர்களாக சுயநலவாதிகளாக இருப்பதை இந்த வராகியம்மா நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன் என் செல்லமே. அதனால தான் மனிதர்கள் யாரும் உனக்கு உதவி செய்யாட்டி என்ன, நான் உனக்காக உதவி செய்கிறேன்னு சொல்லி உனக்காக இந்த வராகியம்மா ஓடி ஓடி வந்திருக்கேன். கண்டிப்பா உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு நிச்சயம் உன்னை சந்தோஷமா வாழ வைக்கிறேன். நீயும் இனிமேலாவது இந்த உலகத்தையும் மனுஷர்களையும் புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்காகவே வாழாம உனக்கான வாழ்க்கையை நீ வாழ பழகு. நீ ரொம்ப பொறுமையா பொறுத்து போற, என்ன சொன்னாலும் பேசாம சகிச்சுக்கிட்டு இருக்கன்றதுக்காக அடுத்தடுத்து உன்னை யாராவது உதாசீனம் செஞ்சு உன் மனசை காயப்படுத்த நினைச்சாங்கன்னா இதுக்கு மேல இந்த வராகியம்மா பொறுமையா இருக்க மாட்டேன். உன்னை உதாசீனம் செய்த மனிதர்களை எல்லாம் தூக்கி எறிந்து என் அருளாசிகள் மூலமாக உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை அழகாக்கி காட்டுவேன் என் செல்லமே.
யார் உன்னை காயப்படுத்தினாலும், யார் உன் மனசை கஷ்டப்படுத்தினாலும் அவங்கள மன்னிச்சிரு, முடிஞ்சா மறந்துடு. உனக்கு பிடிக்காத மனிதர்களை வேணாம்னு வெறுத்து ஒதுக்க கூட செஞ்சிடு. ஆனா யாரையும் மனசுலயே சுமந்து நீ வலியையும் வேதனையும் அனுபவிக்காதே. இந்த வராகி அம்மா உன் நிலைமையை மாற்றி அமைச்சு உனக்கான அனைத்தையும் நல்லபடியா சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷம் வரும்படி செய்றேன். நீ யாரையும் திட்டுவதோ, யாருக்கும் சாபம் கொடுப்பதோ, யாருக்கும் கெடுதல் நினைப்பதோ வேண்டாம். ஏன்னா அவங்கவுங்க செஞ்ச நல்லது கெட்டதுக்கு அவங்கவங்க அனுபவிக்க போறாங்க. நீ எதை செய்றியோ அதுதான் உன்னை வந்து சேரும். அதனால யார் தப்பு செஞ்சாலும் உடனே அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், பழி வாங்கணும்னு யோசிக்காம நீ மனசு வருந்தினாலே அதற்குரிய தண்டனையை உன் சார்பில் அவங்களுக்கு இந்த வராகி அம்மா நான் கொடுப்பேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. இப்போது இருக்கும் காலமும் நேரமும் உனக்கு என்னதான் சோதனைகளை கொடுத்தாலும் இந்த சோதனைகளை தாண்டி உனக்கான மிகப்பெரிய வெற்றியோடு இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ என் வார்த்தைகள் மீது நம்பிக்கையோடு இருந்தீனா நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான வாழ்க்கை நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ இழந்ததையெல்லாம் மறுபடியும் உன் வாழ்க்கையில பெறப்போற. தைரியமாக இருந்தீனா கண்டிப்பா நீ ஜெயிப்பாய் என் செல்லமே. உன்னை வேணாம்னு வெறுத்து ஒதுக்குறவங்களே மீண்டும் உன்னை தேடி வரும்படியும் உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி பாராட்டி புகழும்படியும் இந்த வராகி அம்மா உன் நிலைமையை மாற்ற போறேன். ரொம்ப நாளா உன்னை வாட்டி வதைக்கும் நோய் நொடிகளிலிருந்தும் வலி வேதனைகளிலிருந்தும் கூடிய சீக்கிரம் உனக்கு நிவாரணம் கிடைக்க பெறுவாய். எல்லாவற்றிலும் இருந்தும் உன்னை விடுவிச்சு உனக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த வராகி அம்மா உன் வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். நீ படுற வேதனையை பொறுத்து கொள்ள முடியாமல் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை நான் கொடுக்க வந்திருக்கேன். அதனால இனிமே நீ மனம் தளரக்கூடாது. எப்போதும் பொறுமையாக இரு. கூடிய சீக்கிரமே நீ விரும்பியதை விட அழகான வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறேன். எப்போதும் உன்னை பாதுகாக்கும் இந்த வராகியம்மா இப்போதும் உன்னை பாதுகாத்து அள்ளி அரவணைச்சு உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். நீ தேவையில்லாம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. நம்பிக்கையோட இருந்தீனா நான் உனக்கு துணையாக உன் வாழ்க்கையில உன் கூடவே இருப்பேன். உன்னுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்காம உன்னை உதாசீனப்படுத்திய மனிதர்களுக்கெல்லாம் நீ யாருங்கிறதையும் உன் அருமை பெருமை என்னங்கிறதையும் நிச்சயம் நான் புரிய வைக்கிறேன். முதல்ல கவலைப்படுறதை நிறுத்து. எந்த துன்பங்களும் உன்னை காயப்படுத்துவதற்காக உன்னை நோக்கி கொடுக்கப்படவில்லை. உன்னை பக்குவப்படுத்தணும், உன்னை தெளிவுள்ள ஆளா, தைரியமுள்ள ஆளா, உன்னை வலிமையுள்ள ஆளாக மாற்றணுன்றதுக்காகவே நான் துன்பங்களை கொடுத்தேன்றதை புரிஞ்சுக்கோ.
என் செல்ல பிள்ளையான நீ எந்த விதத்திலும் நிம்மதி இழக்க வேண்டாம். இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து அனைத்தையும் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையை அழகுபடுத்தி உன்னை சீரும் சிறப்புமா செல்வ செழிப்பும் சந்தோஷமுமாக வாழ வைக்கவே வந்திருக்கேன்.